கணவன் மனைவி வாழ்க்கையிலே அந்த நம்பிக்கை என்பதுதான் மிக மிக அடிப்படையாக இருக்கிறது ஒரு முகாந்திரத்தோடு சந்தேகப்படுறது என்பது வேறு எந்த முகாந்திரமும் இல்லாமல் சும மனைவி பேசிக்கிட்டு இருக்கிறா இவ யாட்டு பேசுறான்னு தெரியலையே இவ முதல் பேசிக்கிட்டு இருக்கிறாளே என்று ஒரு முகாந்திரத்தோடு சந்தேகப்பட்டாலும் பரவாயில்லை எந்த முகாந்திரமும் இல்லாமல் டவுட் படுறது எங்கே சந்தேகம் வந்து விட்டதோ அதில் இருந்து அவனுக்கு பிரச்சனை ஆரம்பிக்கும் அழகா தமிழ்ல சொல்லுவாங்க சந்தேக கோடி சந்தோஷ கேடு என்று சொல்வார்கள் சந்தேகத்துடைய சாயல் எங்கே வந்து விடுகின்றதோ அதற்கு பிறகு நிறைய பிரச்சனைகள் அவனுடைய வாழ்க்கையிலே ஏற்படும் காத்திருக்கிறது என்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு புரிந்து கொள்ள முடிகிற மார்க்கத்தின் அடிப்படையிலும் சரி நடைமுறையிலும் சரி கபாபில் மரிய கதிபன் ஐயோ ஹத்தி சபி குள்ளிமா சமய அவர்கள் சொன்னார்கள் கேள்விப்பட்டதை எல்லாம் பரப்பக்கூடியவன் பொய்யன் என்று சொன்னார்கள் ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்படுறோம் அது உண்மையாகவும் இருக்கலாம் பொய்யாகவும் இருக்கலாம் அதை சரி காணாமல் நம்ம பத்து பேருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறோம் வாங்கி இப்ப நம்ம யாராயிட்டோம் சொல்லாத பொய்க்கு பொய் என்ற குட்டமாகத்தான் அதை எடுத்துக்கொள்ளப்படும் என்று மார்க்க நமக்கு வழிகாட்டி இருக்கின்றது கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார் இவ்வுலகத்திலே மனிதர்களுக்கு அழகான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்றான் இந்த வாழ்க்கையிலே அவர்கள் அடைகின்ற சாதனைகளை நன்மைகளை அவர்கள் இந்த உலகத்தில் எப்படியெல்லாம் சிறந்து விளங்குகிறார்கள் என்பதை எல்லாம் அவ்வப்போது மக்கள் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார்கள் ஏதோ இன்றைய தினம் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வினுடைய தேர்வு முடிவுகள் வெளியாகின்றன சில தினங்களுக்கு முன்பாக ப்ளஸ் டூ ரிசல்ட்டு வெளியே வந்தது நீட் தேர்வு இப்போது நடந்திருக்கின்றது கூறிய விரைவில் அதனுடைய ரிசல்ட்டுகள் வெளியே வர இருக்கின்றன இது மாதிரியான தேர்வு முடிவுகள் வரும்போது அங்கு குறிப்பாக இந்த முதல் மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் முதல் மதிப்பெண் எடுத்த மாணவிகள் எல்லாம் பத்திரிகைகளிலே பேட்டி கொடுப்பார்கள் நாங்கள் இப்படி படித்தோம் நாங்கள் அப்படி படித்தோம் என்று சொல்வார்கள் இவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர்கள் அவர்கள் ஒரு பக்கத்தில் தங்களுடைய சாதனைகளை உலகத்திற்கு பறைசாற்றி கொண்டிருப்பார்கள் இந்த ஆசிரியரிட படித்த இன்னொரு மாணவன் ஃபெயிலாக கூட போயிருப்பான் என் படித்த பத்து பேர் ஃபெயில் ஆயிட்டான்னு யாராவது சொல்லுவாங்களா அதை உலகத்துக்கு சொல்லவே மாட்டார்கள் ஒரு ஆசிரியர் படித்த ஒரு மாணவர் அவர் உலகத்திலே ஒரு பெரிய சாதனை புரிந்துவிட்டால் ஹீஸ் மை ஸ்டூடெண்ட் இவர் என்னுடைய ஒரு மாணவர் என்று ரொம்ப சந்தோஷமாக பேட்டி கொடுக்கக்கூடியவர்கள் ஒரு ஆசிரியர்கிட்ட படித்த ஒரு மாணவன் பெரிய தீவிரவாதி ஆகிட்டான் டெரரிஸ்ட் ஆகிட்டான்னு வைங்களேன் அவன் ஹீஸ் மை ஸ்டூடெண்ட்னு சொல்லுவாங்களா வாயே திறக்க மாட்டார்கள் அப்போ சாதனைகளை மட்டுமே உலகத்திற்கு தூக்கி காட்ட வேண்டும் என்கின்ற மனநிலையிலே நன்மைகளை மட்டுமே தூக்கி காட்ட வேண்டும் என்ற மனநிலையிலே மனிதர்கள் இருக்கின்றார்களே இஸ்லாமிய மார்க்கம் இப்படி சொல்லவில்லை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ரெண்டு அம்சங்கள் இருக்கிறது நன்மைகள் ஒரு பக்கத்திலே இருந்தாலும் அவன் செய்கிற தீமைகள் ஒரு பக்கத்திலே இருக்கிறது இந்த தீமைகளை நாம் உலகத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொல்ல வரவில்லை மார்க்கம் அப்படி நமக்கு சொல்லவும் இல்லை உங்கள் தீமைகளை புற உலகத்திற்கு சொல்லுகின்ற சொல்றான் அப்படி இல்லை அதே நேரத்திலே அந்த தீமைகள் குறித்த ஒரு கவனம் நமக்கு இருக்க வேண்டும் இந்த பாவங்களை நாம் செய்யக்கூடாது நன்மைகளை நாம் அதிகமாக செய்து கொண்டே இருக்கின்றோம் இன்னொரு பக்கத்தில் இந்த பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிடக்கூடாது என்கின்ற எச்சரிக்கை உணர்வு நமக்கு இருக்க வேண்டும் என்பதைத்தான் மார்க்க நமக்கு சொல்லித் தருகின்றது குதைப்பத்துள் யமான் நளியல்லாக அண்கோ ஒரு சிறந்த நபித்தோழர் இவர்களுக்கு ஒரு தனித்தன்மை உண்டு அதை அவர்களே குறிப்பிடுகின்றார்கள் என்னுடைய தோழர்கள் சகாபாக்கள் இருக்கின்றார்களே அவர்கள் நசூல்லாவிடத்திலே சென்று நன்மையான காரியங்கள் என்ன என்ன என்பதை கேட்டு கேட்டு அவர்கள் கற்றுக்கொள்வார்கள் நான் என்ன செய்தேன் என்றால் நான் தீமையான காரியங்களை பற்றியே அதிகமாக கற்றுக்கொண்டே இருந்தேன் இதற்காக அந்த தீமைகளை விட்டு விலகுவதற்காக நிறைய சகாபாக்களை மனநிலை எப்படி இருந்தது போய் பார்த்து என்ன பண்ண நன்மை கிடைக்கும் அதிகமான கூலி எப்படி கிடைக்கும் என்று கேட்டறிந்திருக்கின்றார்கள் இந்த உதைப்பு தூள் என்ன செய்யறாங்க அப்படின்னா எதெல்லாம் பாவம் எதெல்லாம் குற்றம் இதெல்லாம் நாளைக்கு மறுமையினு அரகத்துக்குரிய பாவமாம் ஆகிறோம் என்று சொல்லி அவற்றையெல்லாம் அறிந்து கொண்டு அதில் இருந்து விலக வேண்டும் என்ற சிந்தனை அவர்களுக்கு இருந்திருப்பதை பார்க்கிறோம் இந்த அடிப்படை நம்மிடத்திலும் இருக்க வேண்டும் ஏன்னா நம்முடைய வாழ்க்கையிலும் இரண்டுமே இருக்கிறது நன்மைகளையும் நாம் செய்கிறோம் இன்னொரு பக்கத்திலே தீமையான காரியங்களையும் நாம் செய்கிறோம் இந்த தீமையான காரியங்கள் என்று சொல்லும்போது போது இரண்டாக நாம் பிரித்து பார்க்க வேண்டியிருக்கிறது சில விஷயங்களை தீமை என்பதை நம்முடைய உள்ளம் ஏற்றுக்கொள்கிறது மது குடிப்பது ஹராம் பெரும்பான்மை முஸ்லிம்களுக்கு தெரியும் பெரும்பாலும் யாரும் போறது கிடையாது பன்றிக்கறி சாப்பிடுவது ஹராம் எல்லா முஸ்லீம்களுக்கும் தெரியும் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது விழுக்காடு எந்த முஸ்லீமும் பன்னிக்கறி சாப்பிட மாட்டார் இப்படியாக நாம் ஒதுக்கி வைத்த தீமைகளும் இருக்கின்றன ஆனால் சில தீமைகளுக்கு நாம் பழகி போய்விட்டோம் எந்த அளவிற்கு என்றால் அவைகள் தீமைகளே இல்லை என்கின்ற ஒரு உள்ளுணர்வு நமக்கு வந்துவிடக்கூடிய அளவிற்கு அந்த பாவங்கள் நம்மிடத்திலே இஸ்லாம் தடுக்கக்கூடிய காரியங்கள் நிறைய வந்துவிட்டன அது நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளையும் உருவாக்குது அது மார்க்கத்தில் சிறந்ததல்ல அது மறுமையிலே ஒரு குற்றமாக வரும் நம்மை நரகத்திலே தள்ளிவிடும் என்பதை தாண்டி இந்த உலகத்திலும் கூட நமக்கு அது பல பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கின்றன ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஒரு விஷயத்தை பற்றி ஊகித்து கொண்டே இருப்பது இது இப்படி இருக்குமோ அது அப்படி இருக்குமோ அதனாலதான் அது நடந்ததோ இதனால தான் இது நடந்ததோ என்று எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் உள்ளத்திலே கற்பனை செய்யக்கூடிய விஷயங்களை மாத்திரம் வைத்துக்கொண்டு ஒரு முடிவு செய்வது அந்த கற்பனையை நோக்கி பயணிப்பது அதை கொண்டு ஒரு உருவத்தை வடிவமைப்பது அதுதான் சரி என்று நினைப்பது இப்படியான பிரச்சனைகள் நம்மிடத்தில் நிறைய பேருக்கு இருப்பதை பார்க்கின்றோம் சந்தேகப்படுறது ஒவ்வொரு விஷயத்தையும் சந்தேகப்படுறது ஊகிப்பது இது மார்க்கடிப்படையிலும் தவறாக இருக்கின்றது உலக அடிப்படையில் நமக்கு நிறைய பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய ஒரு காரணியாக இருக்கின்றது மனோதத்துவத்திலே பதினோரு விதமான மனச்சிதைவு நோய்களுக்கு பெயரிட்டு பட்டியல் போட்டு காட்டுகின்றார்கள் அதிலே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா பேரனாய்ட் பர்சனாலிட்டி டிசார்டர் என்று ஒரு பெயர் வச்சிருக்கிறாங்க இது என்ன இந்த பேரனாய்ட் பர்சனாலிட்டி டிசார்டர்னு சொன்னா சந்தேக ஆளுமை நோய் சந்தேக ஆளுமை நோயினா என்ன எதுக்கு எடுத்தாலும் டவுட் படுறது யாரா பார்த்தாலும் சந்தேகப்படுறது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எத்தனையோ மனிதர்களை சந்திக்கின்றோமே அவர்கள் குறித்து சந்தேகப்படுவது மனைவியை பற்றி சந்தேகப்படுறது ஒரு முதலாளி எட்டு ஒரு தொழிலாளி வேலை பார்ப்பான் அந்த தொழிலாளியை பார்க்கும் போதுனா அவனை மேலே இங்கிலேயே பார்க்கறது விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது ஓகே அதற்காக எல்லாவற்றையும் சந்தேகத்தோட பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா இது நம்மை மிகப்பெரிய ஒரு சிக்கலை கொண்டு தள்ளிவிட்டும் நாம் யாரோடும் நெருங்கி பழக முடியாது யாரை பார்த்தாலும் சந்தேகமாக இருக்கும் ரோட்டில் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க நாம் அந்த வழியை கடந்து இருப்போம் அவர்கள் நம்மை ஒரு பார்வையை பார்த்து இருப்பார்கள் அவன் நம்மை பார்த்தானே ஒரு நம்மளை பற்றிதான் பேசிக்கிட்டு இருந்திருப்பானோ நம்மளை பற்றி உள்ள குறைகளை எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு வந்திருப்பானோ என்று ஒரு நினைக்க ஆரம்பிப்பார் உலகத்திலேயே ரொம்ப வேகமானது இது தெரியுமா நாம் பார்க்கக்கூடிய விஷயங்களில் அடிப்படையிலே உலகத்திலே மிகவும் வேகமாக செல்லக்கூடியது விளக்கு இந்த லைட் இருக்கு பாருங்க லைட்டு வேகத்துக்கு நிகராக உலகத்தில் ஒன்றுமே கிடையாது அத நாம் பள்ளியிலே படிக்கும் போது கூட லைட் இயர் என்றே ஒரு பாடம் வைத்திருப்பார்கள் லைட் இயர்னா என்னன்னு சொன்னா இப்ப நாம் பூமியிலே வசிக்கின்றோம் வானத்திலே ஏராளமான நட்சத்திரங்களை பார்க்கின்றோம் அந்த நட்சத்திரங்கள் நம்மை விடவும் ரொம்ப தூரத்தில் இருக்குது எவ்வளவு தூரம் என்பதை சொல்லி கொடுப்பதற்காக இந்த கணக்கு சொல்லுவாங்க அதாவது இந்த விளக்கு வெளிச்சம் இருக்கிறது இது ஒரு வினாடிக்கு மூன்று லட்சம் கிலோமீட்டர் டிராவல் பண்ணும் நம்ம பைக்கில் போகிறோம் ஒரு வினாடிக்கு அவ்வளோவா போகிறோம் ஒரு மணி நேரத்துக்கு அறுபது கிலோமீட்டர் தான் போகிறோம் ஆனால் இந்த ஒளியினுடைய வேகம் என்னன்னு சொன்னால் ஒரு நொடி பொழுதிலே மூன்று லட்சம் கிலோமீட்டர் டிராவல் பண்ணிடும் இந்த ஒளியை நாம் பூமியிலே இருந்து அடித்து ஒரு வாதத்துக்காக இது நட்சத்திரத்தை சென்றடைய வேண்டும் என்றால் ஒரு ஆண்டு ஆகுமா அதாவது ஒன்பது புள்ளி நாலு ஆறு மைல்களுக்கு அப்பால் நட்சத்திரம் இருக்கிறது இங்கிருந்து புறப்பட்ட ஒரு ஒளி பூமியில இருந்து ஒரு பயணித்தாலும் அது நட்சத்திரத்தை போய் அடையிறதுக்கு ஒரு வருஷம் ஆகுமா இவ்வளவு தூரத்திலே இருக்குது உலகத்தில் இதை விட வேகமானது எதுவும் கிடையாது ஆனால் அதை விட வேகமான ஒன்று இருக்கிறது அது என்னன்னா அது நம்முடைய ஊகம் அது நம்முடைய கற்பனை நான் சொன்னேன்ல அந்த லைட் இங்க இருந்து போறதுக்கு ஓராண்டு ஆகுதுன்னு இப்ப பாருங்க இப்ப உங்களுடைய உள்ளத்தால் நீங்க நட்சத்திரத்தை பாக்குறீங்க போயிருச்சா சொன்ன உடனே போயிருச்சா ஒரு ஆண்டு தேவையில்லை ஒரு வினாடியிலேயே நாம் இங்கிருந்து நட்சத்திரத்தை நம்முடைய உள்ளத்தால் அடைய முடிகிறது என்று சொன்னால் அதை விடவும் வேகமானது இந்த உள்ளமாக இருக்கிறது நிறைய இடங்களிலே அறிவியல் பல விஷயங்கள்ட்ட தோற்று போகிறது குறிப்பாக இலக்கியத்தோடு மோதும் போது அருவியில் போன வீரங்களை தோற்று போகும் எப்படி எல்லாம் தெரியுமா இப்ப ஒரு மனிதன் இவனுடைய எடை எவ்வளவு உயரம் எவ்வளவு இவனுடைய நீளம் எவ்வளவு இவனுடைய சுற்றளவு எவ்வளவு இதெல்லாம் கணக்கு பண்ணி சொல்ல முடியும் விஞ்ஞானத்துல சொல்றாங்கல்ல இவன் எவ்வளவோ அழகானவன் என்று விஞ்ஞானத்தை சொல்ல முடியுமா அதுக்கு ஒரு அளவு இருக்கிறதா இவன் ஒரு அஞ்சு கிலோ அழகானவன் இவன் ஒரு பத்து கிலோ அழகானவன் சொல்ல முடியுமான்னு சொல்ல முடியாது அப்ப விஞ்ஞானம் தான் சிறப்புன்னு சொல்றாங்க விஞ்ஞானத்தை உடைக்கக்கூடிய காரியங்களும் உலகத்தில் இருக்கின்றது ஊகம் நம்முடைய கற்பனை இந்த கற்பனை என்பது நம்ம எங்கெங்க எடுத்துட்டு போகும் இதையெல்லாம் நாம் நம்ப ஆரம்பித்தால் நமக்கு ரொம்ப பிரச்சனை இருக்கிறது இதை பற்றி மார்க்கும் சொல்லுகிற விஷயத்தை பாருங்களேன் சொல்லுகின்றான் ஊகங்களில் அதிகமானதை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் ஊகங்கள் என்பது பாவமான காரியமாகும் எத்தனையோன இல்ல லன் அவர்களிலே அதிகமானோர் ஊகத்தை தவிர அதிகமானதை பின்பற்றுவது கிடையாது இன்னும் லன்ன லா யுகுனி மினல் ஹக்குஷய்யா ஊகம் என்பது உண்மைக்கு என்னைக்கும் ஆதாரமாக இருக்காது உண்மைக்கு சான்றாக இருக்காது ஊகம் என்பது ஊகம்தான் உண்மை என்பது உண்மைதான் நம்முடைய உள்ளத்திலே ஒன்றை நாம் நினைத்து விட்டால் அது சரியாகத்தான் இருக்க வேண்டும் என்று எந்த அவசியமும் கிடையாது தவறாகவும் இருக்கலாம் இந்த ஊகத்தை நோக்கி பயணிப்பது என்பது நமக்கு நிறைய தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது நபி அவர்கள் சொன்னார்கள் நீங்கள் ஊகங்களை விட்டு விலகிக் கொள்ளுங்கள் ஊகம் என்பது அது மிகப்பெரிய பொய்யாகும் உள்ளத்திலே நாம் நினைக்கின்றோமே இதை செஞ்சிருப்பான் நம்மளை பத்தி இவங்க பேசியிருப்பாங்க இவங்க நம்மளை தான் பேசிட்டே இருக்கிறாங்க என்று நாம் நினைக்கின்றோமே இதில் பெரும்பான்மையான விஷயங்கள் பொய்யாகத்தான் இருக்கும் என்கிற அடிப்படையிலே நபிகல் நாயம் சலாசலம் அவர்கள் நமக்கு போதித்திருப்பதை பார்க்கிறோம் இப்ப நாம் நம்முடைய உள்ளத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வீணான ஊகங்களை விட்டு அனுமானங்களை விட்டு நாம் விலகிக் கொள்ள வேண்டும் அனுமானம் என்றைக்கும் ஒரு தீர்மானமாக ஒரு முடிவு நம்ம எடுக்க முடியாது அனுமானம் என்பது வேறு தீர்மானம் என்பது வேறு சில விஷயங்கள் இருப்பதை போல ஒரு தோற்றத்தை உண்டாக்கும் அது உண்மையிலே இருக்காது ஒரு கதை ஒன்று படித்தேன் சைனாவிலே அங்கேதான் பாம்பு பள்ளி தவளை போடுகிறார் என்ன ஒப்பந்தம் போடுகிறார் நான் தினசரி உங்க ஹோட்டலுக்கு ஆயிரம் தவளைகளுடைய கால்களை சப்ளை செய்கிறேன் ஒரு தவளைக்கு நாலு காலன்னு வைங்க கிட்டத்தட்ட நாலாயிரம் கால் உங்களுக்கு சப்ளை பண்றேன் என்ற நிறைய தவளைகள் இருக்குதுன்னு ஒப்பந்தம் போட்டான் மறுநாள் காலையில வெறுமனே இரண்டு தவளைகளுடைய கால்களோடு அந்த உணவகத்துக்கு போனான என்னப்பா நீ ஆயிரம் கொண்டு ரெண்டு கேட்டதுக்கு இவன் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு குளம் இருக்கிறது அந்த குளத்துல ரொம்ப சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும் அப்ப நான் என்ன நினைச்சேன்னு சொன்னா பல்லாயிரக்கணக்கான தவளைகள் இருக்கு போல இருக்கு என்று சொல்லி நான் ஒப்பந்தம் போட்டேன் மொத்தத்துக்கும் தேடி பார்த்ததுல இந்த ரெண்டு தவளை தவளைதான் கடந்திருக்கு ஒரு கதை ஒன்று உண்டு அப்போ இவனுடைய பார்வையில் என்ன இருக்குது பல்லாயிரக்கணக்கான தவளைகள் சத்தம் போட்டு கொண்டிருப்பதை போல ஒரு பிரம்மம் உண்டாயிருக்கு அதே போல நமக்கு இப்படி உண்டாகும் நம்மளை பற்றி ஊரே பேசுறது மாதிரி நம்ம ஊரே நம்மளை பேசுறாங்க வெளியே தலகாட்ட முடிய ரெண்டு பேரும் பேசியிருப்பான் அந்த ரெண்டு பேர் பேசுற நமக்கு எப்படி ரொம்ப பிரமிப்பா தெரியுதுன்னு சொன்னால் ஊரே பேசுவதை போல ஒரு சிந்தனையை நம்முடைய உள்ளத்திலே ஏற்படுத்துகிறது அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல நாம் கவனம் செலுத்தாமல் இருப்பது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஒரு கணவன் மனைவி வாழுகிறார்கள் என்று சொன்னால் இந்த கணவன் மனைவி வாழ்க்கையிலே அந்த நம்பிக்கை என்பதுதான் மிக மிக அடிப்படையாக இருக்கிறது ஒரு முகாந்திரத்தோடு சந்தேகப்படுறது என்பது வேறு எந்த முகாந்திரமும் இல்லாமல் சும்மா மனைவி பேசிக்கிட்டு இருக்கிறா இவன் யாட்டு பேசுறான் தெரியலையே இவ முதல் பேசிக்கிட்டு இருக்கிறாளே என்ன ஒரு முகாந்திரத்தோடு சந்தேகப்பட்டாலும் பரவாயில்லை எந்த முகாந்திரமும் இல்லாமல் டவுட் படுறது எங்கே சந்தேகம் வந்து விட்டதோ அதில் இருந்து அவனுக்கு பிரச்சனை ஆரம்பிக்கும் அழகா தமிழ்ல சொல்லுவாங்க சந்தேக கோடி சந்தோஷ கேடு என்று சொல்வார்கள் சந்தேகத்துடைய சாயல் எங்கே வந்து விடுகின்றதோ அதற்கு பிறகு நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையிலே ஏற்பட என்பது போன்ற நமக்கு அடிப்படையிலும் சரி நடைமுறையிலும் சரி அதை புரிந்து கொள்வதற்கு அற்புதமான எடுத்துக்காட்டுகளை உலகத்திலே நாம் பார்க்கின்றோம் இஸ்லாமிய அழகா சொல்லுது இந்த மாதிரி சந்தேகப்படாதீங்க அவசியம் இல்லாமல் சந்தேகப்படாதீங்க சில பேரை நம்ம பார்க்கலாம் கடையை பூட்டிட்டு வந்துருவாரு கடையை பூட்ட மாதிரி பூட்ட பிடிச்சி தொங்கிக்கிட்டே நிற்பார் பூட்டிட்டு வந்திருப்பாரு மறுபடியும் பைக்கை திருப்பி போய் திருப்பி இழுத்து பார்க்கறது இதெல்லாம் என்ன இந்த மாதிரி சந்தேகங்கள்லயே போய்கிட்டே இருக்கிறது இந்த சந்தேகத்திலே நம்ம பயணிக்க ஆரம்பித்தால் எதையுமே நம்ம நம்ப முடியாது கடையில் போய் ஒரு பொருள் வாங்க முடியாது ஒரு பொருள் அவன் அவர் நூறுவா சொல்றான் சந்தேகப்படுறது கூட சொல்றானோ ரொம்ப நம்மளை ஆள் பார்த்து வெளியில் சொன்னால் ரேட்டை ஏற்றி விடுறானோ அவனை போய் பேசி பார்க்குறது அடுத்த கடைக்கு போறது அங்கே போய் பேசி பார்க்குறது தமிழ் ஒரு பரம்பரை சொல்லுவாங்க அறப்படிக்கிறவன் சண்டைக்கு போனால் விற்கவும் மாட்டான் கொல்லவும் மாட்டான் பேரம் பேசிக்கிட்டே காலத்தை கழிச்சிருவாங்க கடைசியில் அந்த பொருளை வாங்காமல் அது காலாவதியாகி போயிடும் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தவிர்த்து கொண்டு மார்க்கம் சொன்ன அடிப்படையில் நம்ம இலகுவாக வாழ்ந்துட்டு போயிடலாம் தேவையில்லாத விஷயங்களைப் பற்றி நாம் கற்பனை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை சாங்க தொடர்ச்சியில் சொல்றாங்க இன்னல் அண்ணன் அக்கதபுல் ஹதீஸ் ஊகம் என்பது அது பெரும் பொய்யாகும் அடுத்து சொல்றாங்க பாருங்க வளாத்த யசசு வளாத்த கூனு வளாத்தூவானா நீங்கள் ஒருத்தரை பற்றி துருவி துருவி ஆராயாதீர்கள் ஒட்டு கேட்காதீர்கள் தேவையில்லாமல் யாரையும் வகைத்துக் கொள்ளாதீர்கள் சகோதரர்களாக நீங்கள் இருங்கள் என்றெல்லாம் நமக்கு அறிவுரை வழங்குறாங்க அற்புதமான அறிவுரைகள் பாருங்களேன் அடுத்தவர்களை பத்தி நம்ம நோண்டக்கூடாது கூடாது துருவி துருவி ஆராய வேண்டாம் இப்ப நம்ம நாட்டில் அதுக்குனே ஒரு துறை இருக்குது சிபிஐன்னு வச்சிருக்கிறாங்க நான் மாநில அரசாங்கத்திலையும் கூட சிபிசிஐடிலாம் எல்லாம் இருப்பாங்க காவல்துறையில அவங்க என்ன செய்வாங்க துப்பு துறக்குவார்கள் ஒரு பிரச்சனை நடந்தால் ஒரு கொலை நடந்தால் ஒரு கொள்ளை நடந்தால் அங்கே போய் இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க ஏதாவது துப்பு கிடைக்கிறதா அவங்க விசாரிச்சா பரவாயில்லை ஆனா எந்த அதிகாரியாகவும் இல்லாமல் தெருக்களிலே நம்முடைய ஊர்களிலே நம்ம பார்த்துருப்போம் சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மைண்டடாவே அலைவாங்க அங்கே போறது அவரையும் அங்கே வந்திருக்கிறாரு இவரையும் இங்கே வந்திருக்கிறாரு அதாவது மகளை கட்டி கொடுத்துருப்பாங்க போன மகள் தாய் வீட்டுக்கு வந்திருப்பாள் ரெண்டு நாள் தப்புச்சா மூணாவது நாள் அந்த வயசான பாட்டு கேக்கும் ஏமா இங்கேயே இருக்கு எதுவும் சண்டை போட்டு வந்துருச்சா வேற எதுவும் பிரச்சனையா கணவன் மனைவிக்கு மத்தியில எதுவும் மனத்தாங்களா என்று ஆயிரம் கேள்விகளை கேட்டு அவர்களை போட்டு நோண்டி நொங்கெடுப்பார்களே அதெல்லாம் நமக்கு தேவையா அடுத்தவர் செய்கின்ற குறையை துருவதுனால நமக்கு என்ன நன்மை இருக்கிறது நாம் செய்கிற தீமைகளை நாம் திரும்பி பார்க்கலாம் நம்ம வாழ்க்கையில் என்ன பாவம் நம்ம செய்கிறோம் நாம் ஏதும் பொய் பேசுகிறோமா நம் வியாபாரத்தில் ஏதும் தவறு செய்கிறோமா நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஏதேனும் நம்முடைய தீமைகள் நம்முடைய வாழ்க்கையில் வருகின்றதா என்று பார்த்தால் அதை சரி செய்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் அடுத்தவர்களை பற்றி பார்ப்பதிலே நமக்கு என்ன நன்மை இருக்கிறது பாருங்கள் இதெல்லாம் நம்ம ஒரு குற்றமாகவே கருதவில்லை இதை தீமை பற்றியில் நம்ம சேர்க்கவில்லை அன்றாடம் இதே வேலையாக பலர் அழைந்து கொண்டிருக்கின்றார்களே அப்ப எவ்வளவு தீமைகள் வரும் என்பதை நம்ம யோசிச்சு பார்க்கணும் அடுத்த ஆளை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறது லா எகத்த பாலுக்கும் பாலா உங்களில் யாரும் யாரை பற்றியும் புறம் பேச வேண்டாம் அல்ல ஒரு உதாரணம் காட்டுகிறான் உங்களிலே யாராவது இறந்து போன தன் சகோதரனுடைய மாமிசத்தை சாப்பிடுவதை நீங்கள் விரும்புவீர்களா அதை விருக்க மாட்டீர்களான்னு கேட்கிறான் சகோதரர் இறந்துட்டாரு அவரை எப்படி நல்லடக்கம் செய்ய வேண்டும் நவி ஒளிப்படி நல்லம் செய்ய வேண்டும் என்று தானே மனசு சொல்லும் அவருடைய உடலிலே இருந்து நல்ல ஒரு சதைப்பாங்கான பகுதியை வெட்டி எடுத்து சமைத்து சாப்பிட வேண்டும் சொன்னாலே அருவறுப்பாக இருக்குது ஆனால் புறம் பேசும்போது அறிவுறுப்பு கிடையாது மார்க்கம் என்ன சொல்லுது அந்த மாதிரிங்கிறாங்க இது சகோதரனுடைய இறந்து போனருடைய மாமிசத்தை வெட்டி சாப்பிடுவதை போல அடுத்தவரை பற்றி நாம் புறம் பேசுவது என்பது அவ்வளவு அருவறுக்கத்தக்கது ஆனா அப்படி நமக்கு இருக்கிறதா அப்படி தேனாக இனிக்கிறது தித்திக்கும் தேன் கூட ஒரு கணத்திலே அது திகட்டி போய்விடும் ஆனா அடுத்தவர்களை பற்றி பேசுவதென்றால் அது திகட்டவே செய்யாது அவரை பத்தி பல தகவல் இருக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன் மாப்பிள்ள சரி சொல்லிட்டாரு ஆனா மத்ததெல்லாம் சொல்றேன் நீ அதையும் சொல்லாம இருக்கிற அதையும் கேட்டு வாங்குவார் அவர் அப்ப அடுத்தவர்களை பற்றி உள்ள பேச்சுக்களை எல்லாம் பேசிக்கொண்டு பாவங்களை சம்பாதித்துக் கொண்டு நான் போக வேண்டுமா அடுத்தவர்களை பற்றி ஊகித்துக் இருக்க வேண்டுமா சந்தேகப்பட்டு கொண்டே அலைய வேண்டுமா இது உலகத்திலே நமக்கு எத்தகைய பிரச்சனைகளை எல்லாம் உண்டாக்குகிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும் இஸ்லாமிய மார்க்கம் என்பது அறிவுபூர்வமான மார்க்கம் இந்த உலகத்திலே நாம் உடல் நலத்தோடும் மன நலத்தோடும் வாழ்வதற்கு எல்லாவிதமான விதமான அறிவுரைகளையும் மிக சிறப்பாக சொல்லி இருக்கக்கூடிய மார்க்கம் அந்த அடிப்படையிலே இந்த மார்க்கம் சொல்லுகின்ற இந்த அறிவுரைகளை நாம் புரிந்து கொண்டு இந்த தீமையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே விடாமல் நாம் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ள வேண்டும் என்னைக்குமே இந்த டவுட் விஷயத்துக்கு போகக்கூடாது அவன் பண்ணியிருப்பான் இவன் பண்ணியிருப்பான் அது இந்த வாட்ஸ்அப்களில் இன்னைக்கு பார்க்கின்றோம் வாட்ஸ்அப்களிலே திறந்தம்னு சொன்னால் அவ்வளவு தகவல்கள் பொய்யாகத்தான் வந்து விழுகின்றன விஞ்ஞானம் வளர்ந்து விட்டதை எல்லாமே பார்த்தீங்கன்னா வானத்தின் வழியாகத்தான் வருது செயற்கை கோளுக்கு போய்தான் பூமிக்கு வருது வானம் வசப்பட்டு விட்டதுங்கிறான் இன்னொரு பக்கத்திலே வானம் விஷப்பட்டு விட்டதுன்னு நம்ம சொல்ல வேண்டியிருக்கு ஏனென்றால் எப்படி பார்த்தாலும் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தகவல்கள் பொய்யான தகவல்கள் தான் இந்த வாட்ஸ்அப் ஒளியாக ஃபேஸ்புக் ஒளியாக நிறைய வந்து கொண்டே இருப்பதை பார்க்கின்றோம் அடுத்தவர்களை பற்றி ஒரு தகவல் வருது உடனே பத்து பேருக்கு பரப்பணும் கஃபாபில் மரிய கதிபன் ஐயு ஹத்திசபி குல்லிமா சமய நபி அவர்கள் சொன்னார்கள் கேள்விப்பட்டதை எல்லாம் பரப்பக்கூடியவன் பொய்யன் என்று சொன்னார்கள் ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்படுறோம் அது உண்மையாகவும் இருக்கலாம் பொய்யாகவும் இருக்கலாம் அதை சரி காணாமல் நம்ம பத்து பேருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புறோம் வைங்க இப்போ நம்ம யாராயிட்டோம் சொல்லாத பொய்க்கு பொய் என்ற குற்றமாகத்தான் அதை எடுத்துக்கொள்ளப்படும் என்று மார்க்க நமக்கு வழிகாட்டி இருக்கின்றது அப்போ இந்த விஷயங்களிலே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் தேவையற்ற இந்த விஷயங்கள் நம்முடைய கவனத்தை செலுத்தி விடாமல் எது உறுதியாக இருக்கிறதோ எது உண்மையாக இருக்கிறதோ என்பதை பார்த்து மார்க்கம் சொன்ன அடிப்படையிலே மிக தெளிவான விஷயங்களை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் தேவையற்ற விஷயங்களை பற்றி சிந்திப்பது அதில் சந்தேகப்படுறது அதுல கவனம் செலுத்துவது போன்ற காரியங்கள் நம்முடைய உலக வாழ்க்கையும் நிம்மதியற்ற ஆக்கிவிடும் மறுமையினுடைய வெற்றியும் மறுத்து விடும் என்பதை புரிந்தவர்களாக இந்த விஷயங்களில் ரொம்ப கவனத்தோடு வாழுகின்ற நன்மக்களாக அல்லாஹ் அனைவரையும் ஆக்குவனாக என்று கூறி குறைய முடிக்கின்றேன் சலாமாளைக்கும் ரஹமது இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்